மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இந்த பாட்டை நம்ம எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த பாடல் இது. எத்தனை முறை கேட்டாலும் மீண்டும் மீண்டும் நம்மளை கேட்க வைக்கிற அப்படிப்பட்ட வரிகள் அமைந்த ஒரு தத்துவமயமான ஒரு பாடலாக இது அமைஞ்சிருக்கு. பாருங்கள், 1962ஆம் ஆண்டு வெளிவந்த சுமைதாங்கி என்கிற படத்தில் இந்த பாடல் இடம்பெற்றது. இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்காங்க. இசையமைச்சது விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இனிமையான குரலில் இந்த பாடலை பாடியிருக்கிறவர் பிபி சீனிவாஸ். நம்ம கேட்டிருக்கோம், எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காத, நமக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தாத ஒரு பாடல் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இன்றைக்கி அந்த பாடல் எங்கேயாவது ஒலித்ததுன்னா நம்ம நின்று கேட்டுட்டு போகிற ஒரு நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். எத்தனை சுருக்கமான வரிகளில் அழகான தத்துவங்களை அதில் அமைச்சு அந்த பாடல் அமையப்பெற்றிருக்கு பாருங்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் ரொம்ப ஒடுங்கி போய் கிடக்கிறான். இனிமேல் நம்ம எழுந்திரிச்சு செயல்பட முடியுமா, நம்மளால் சாதிக்க முடியுமா, இந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்டுட்டோமே அப்படின்னு அவனுடைய மனசு ரொம்ப ஒடுங்கி போய் கிடக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்ட வரிகள் அவன் காதில் ஒலிக்கிற மாதிரி கவிஞர் கொடுத்துருக்கிறார். பாருங்கள், அந்த தொடக்கமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா கேட்குறார். என்னப்பா மயக்கமா, மயங்கி கிடக்கிறியா, கலங்கி கிடக்கிறியா, மனதில் குழப்பத்தோடு கிடக்கிறியா, வாழ்க்கையில் உனக்கு நடுக்கம் வந்துருச்சா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு அந்த சோர்ந்து போய் கிடக்கிறவன் அப்படி கொஞ்சம் நிமிர்ந்து கண்ணை விழித்து பார்க்குறான். என்ன இப்படிப்பட்ட கேள்விகள் நம்மை நோக்கி வந்து விழுதே அப்படின்னு அவன் பார்க்கும் பொழுது அடுத்ததாக கவிஞர் அவனை எப்படி ஊக்கப்படுத்துகிறார் பாருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.
எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. அவனை பார்த்து இந்த வரிகள் கேட்குது. வாழ்க்கைனா ஆயிரம் இருக்குப்பா, யாருடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லை, துயரம் இல்லை? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எந்த வீட்டில், யாருடைய வாழ்க்கையில், யாருடைய வழிநடப்பில் இதெல்லாம் இல்லாமல் இருக்குது? எல்லார்ட்டையும் உட்கார்ந்து பேசி பார்த்தோம்னா தெரியும், மணிக்கணக்காக அவங்களுடைய குறைபாடுகளை, அவங்க மனதில் உள்ள துயரங்களை அவங்க அடுக்கடுக்காக சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறார், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு பாருங்க, இப்படிலாம் துன்பம் வந்துருச்சே அப்படின்னு நினச்சி, வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. வந்த துன்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அது சின்னதாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம், அதை நினச்சி நினச்சி நம்ம வாடி போய் அப்படியே சோம்பி கிடந்தோம்னா அது ஓடி போயிருமா? ஐயோ பாவம் நம்ம வந்துட்டோமேன்னு இந்த தம்பி அப்படியே சோர்ந்து போய் கிடக்கிறாரே, இந்த பெண் இப்படி கிடக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துன்பம் நம்ம மேலே இதக்கப்பட்டு அப்படியே ஓடி போயிடுமா வந்த வழியிலேயே? அது மேலும் மேலும் நம்மளை பார்த்து அழுத்துறதுக்கு தான் முற்படும். நம்மளை அது விடாது. நம்மளை வந்து எழுந்திருக்க விடாமல் தான் அந்த துன்பம் செய்ய தானே அது வந்திருக்கு. துன்பங்கிறதே நம்மளை துன்பப்படுத்தி பார்க்க, நம் செயல்பாடுகளை குறைப்பதற்கு, இனிமேல் நம்மால் செயல்பட முடியாது என்ற மன சோர்வை ஏற்படுத்துவதற்கு தானே இந்த துன்பம் வந்திருக்கு. அப்படிப்பட்ட துன்பம் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிருமா? பாவம்னு சொல்லிட்டு ஓடி போயிடுமா? ஓடாது. அதனால தான் அதை சொல்கிறார், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை அப்படின்னு சொல்லி அடுத்து கவிஞர் சொல்கிறார் பாருங்க. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. எப்படிலாம் சொல்லி நம்மளை கை கொடுத்து தூக்கி உட்கார வைக்கிறார் பாருங்க. பாருங்க, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி. உனக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் துன்பம் இருக்குன்னு நினைக்கிறியா? உனக்கு மட்டும்தான் வசதி வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறியா? உனக்கு கீழே எத்தனை பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான்ப்பா இருக்கிறாங்க. ஏதோ இந்த சின்ன துன்பம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நீ வந்து விழுந்து புரண்டு அழுது மயங்கி இப்படி மண்ணோட மண்ணாக கிடக்கிறியே, இது நியாயமா? எல்லோருக்கும் துன்பம் இருக்குது. உனக்கும் கீழே எத்தனை பேர் உன்னை விட கொடுமையான துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு நீ பார்த்தினாலே உன் மனசில் ஒரு அமைதி ஏற்படும், ஒரு நிம்மதி ஏற்படும். ஆக இதையெல்லாம் நினைத்து பார்த்து நீ நிம்மதியை தேடுங்கிறார். ஒவ்வொருவரும் உணர வேண்டிய தத்துவார்த்தமான மிக அழுத்தம் திருத்தமாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு செய்தி அல்லவா இது. இந்த செய்தியோட ஒரு துணை செய்தியாக ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டால், கவிஞர் வாலி சென்னைக்கு வந்து திரைப்படங்களுக்கு பாடல் எழுதணும் அப்படின்னு ஆரம்பித்து அவருடைய அந்த திரைப்பட பயணத்தை தொடங்கின போது அவருக்கு சரியான வாய்ப்புகள் வந்து அமையல. நல்ல கவிஞர், நல்ல எழுதக்கூடியவர், அவருக்கு வாய்ப்புகள் வந்து அமையவே இல்லை. அவர் இந்த மாதிரி தான் மனம் தளர்ந்து போயிட்டார். என்னடா இது, நம்ம என்னமோ நினச்சிட்டு வந்தோம், ஆனால் இங்கே ஒன்றும் நம்ம எண்ணம் ஈடேறாத போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப இது மாதிரி ஒரு சோர்வான நிலையிலே மனம் தளர்ந்து போய் இருக்கும் பொழுது இந்த படம் வெளிவருது, இந்த பாடல் வெளியாகுது. இது வாலிக்காக கண்ணதாசன் எழுதலை, இருந்தாலும் அது வாலிக்கு கண்ணதாசனுடைய வரிகள் பயன்பட்டது பாருங்க. இந்த வரிகளை வாலி கேட்டுட்டு மனம் தெளிவு பெறுறார். அடடா, நம்ம வாழ்க்கை ஏதோ முடிஞ்சு போச்சுன்னு நினச்சோமே, ஒரு கவிஞர் எழுதிய பாடல்லே நமக்கான செய்திகள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பியும் தன்னுடைய ஊருக்கு போக இருந்தவர் அந்த பயணத்தை நிறுத்திட்டார். இந்த செய்தி அவர் நேராக கண்ணதாசன்கிட்டே சொல்லி மகிழ்ச்சி அடைந்ததாக ஒரு தகவல் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு சொல் ஒரு மனிதனை மாற்றும் என்பது எத்தனை உண்மை. ஒரு திரைப்பட பாடல் நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஏதோ சித்தர்களும் முனிவர்களும் மேதைகளும் பெரிய பெரிய அறிவு நூல்களில் தான் இப்படிப்பட்ட தத்துவங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லாமல் சாதாரணமான திரைப்பட பாடல்களில் எப்படிப்பட்ட தத்துவங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்களா. மனதுக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நம்மளை ஊக்கப்படுத்தக்கூடியதாகவும் இப்படிப்பட்ட வரிகள் அமைஞ்சிருக்கு. நாம் வாய்ப்பு இருக்கும் பொழுது இன்றைக்கும் சரி, ஏதோ இன்றைக்கு வந்து நம்ம நவீன காலத்துக்கு வந்துட்டோம், இந்த பழைய காலத்து பாடலாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்காம இவைகளெல்லாம் வாய்ப்பு இருக்குது நிறைய கேட்குறதுக்கு. நாம் தேடி எடுத்து இப்படிப்பட்ட தத்துவ பாடல்களெல்லாம் கேட்டோம்னா மனதிற்கு எத்தனை உற்சாகமாகவும் நம்மை மீண்டும் வாழ வேண்டும் என்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய பாடலாகவும் இவைகள்லாம் இருக்குது இல்லையா. நம்ம கண்டிப்பாக இவற்றையெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்படிப்பட்ட செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சி இதை வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு பாடலாக எடுத்து உங்களோட பகிர்ந்துக்க நான் நினைத்து தான் இதை பதிவு செய்கிறேன். நிச்சயமாக நாம் இப்படிப்பட்ட பாடல்களுக்கு செவி சாய்க்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆழமான அழுத்தமான விருப்பமும் கூட. அடுத்து ஒரு தத்துவ பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.